Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் சூப்பரான கும்பகோணம் அதிரடி வத்த குழம்பு, கல்யாண வத்த குழம்பு எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அதை தான் பண்ண போகிறேன். அங்கே அதை குயிக்காக பார்க்கலாம்.
என்ன ஆடி அதிரடி ஆஃபர் மாதிரி.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து எண்ணெய் நிறைய விட்டு தான் பண்ணணும். நல்லெண்ணெய் விட்டுருக்கேன் நான். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் காஞ்சிருச்சா. இதுக்கு கால் ஸ்பூன்
வலது கையில் செக் பண்ணுங்க.
கால் ஸ்பூன் கடுகு நல்லா வெடிக்கட்டும்.
ம்.
ஒரு ஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் வந்து அந்த டேஸ்ட்டு பிடிக்காதவங்க அரை ஸ்பூன் ஆக்கிக்கோங்க. ஆனால் வெந்தயம் கண்டிப்பாக போடணும். நல்லா வெடிக்கட்டும். கொஞ்சம் எண்ணெய் காஞ்சி அது வெடிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு ஸ்பூன் வெந்தயம், பெருங்காயம், 2 மிளகா வத்தல், 1 டேபிள் ஸ்பூன் அளவு. இதை லாஸ்ட்டாகவும் பொரிச்சு போடலாம். இது வந்து நம்ம வீட்டில் செய்கிறன்றனால இப்போவே 1 டேபிள் ஸ்பூன் அளவு மணத்தக்காளி வத்தல் போட்டுக்கலாம். இதில் சுண்ட வத்தலும் போடலாம். கருவேப்பிலை நல்லா நிறைய மனசாக போடுங்க. கருவேப்பிலையை தூர போட்டுறாமல் இந்த குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். வீட்டில் சாம்பார் பொடி இருந்தால் சாம்பார் பொடி போட்டுக்கோங்க. உரப்பு நிதானமாக வேணுன்றவங்க சாம்பார் பொடி போட்டுக்கோங்க. நல்லா காரசாரமாக வேணும்னா 2 ஸ்பூன் தனி மிளகா வத்தல், 3 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் இது போட்டுக்கோங்க. நான் சாம்பார் பொடி போட்டு தான் பண்ண போகிறேன். நம்ம நந்தினி பேண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஹெல்த்தியாக இருக்கணும். வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு எந்த ஒரு டிஷ்னாலும் பண்ணிடணும். அதுதான் எய்ம்.
கரண்டி எடுத்துட்டு இது போடுங்க.
போடணும். இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை வெங்காயம் ஒரு அரை கப் அளவு வெங்காயம், ஒரு 20 பல் பூண்டு. பூண்டு வந்து தோலோடு போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த லேசாக அப்படியே இது என்னது ஏதோ ஒரு கொண்டக்கடலையில் தோலை உரிச்சிட்டு சில பேர் சாப்பிடுவார், நான் பார்த்துருக்கேன் நான். அந்த மாதிரி தோலை மட்டும் அப்படி லேசாக இது பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற
அதை பிதுக்குனாலே வந்துடும் உள்ள இருக்க பல்ப்பு.
ஆமாம், நல்லா இது நல்லா வதங்கணும்.
ரொம்ப கலர் மாறணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் வதங்கினா போதும்.
இதில் இருக்க எல்லாமே ரொம்ப ஹெல்த்தியானது இல்லை? சின்ன வெங்காயம், பூண்டு, மணத்தக்காளி.
ஆமாம், பூண்டு, நல்லெண்ணெய்,
ஆ பா, ஏதோ வெடிக்குது.
பூண்டு தான் தோலோடு இருக்குல்ல, அதான் வெடிக்குது.
ஓ.
ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, கரண்டு போயிடுச்சு. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி, ஒரு அரை ஸ்பூன், 2.5 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். புளி தண்ணி மட்டும் நல்லா ஒரு எலுமிச்சம்பழம் அளவு கரைச்சி வச்சுருக்கேன் நான். கொஞ்சம் டைலூட்டாக தான் கரைச்சி வச்சுருக்கேன் நான். இது நல்லா வதங்கின உடனே புளி தண்ணியை சேர்த்து கொதிக்க விடலாம். எக்ஸ்ட்ரா தண்ணியெலாம் விட வேணாம். இந்த குழம்பு நல்லா திக்காக தான் இருக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இது நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வரும்போது நல்லா பச்சை வாடையெல்லாம் போய் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்ருவோம். கொதிச்சு அப்புறம் அரை கப் அளவு தேங்காய் எடுத்துட்டுருக்கேன். இந்த தேங்காயை கொஞ்சம் ஜல விட்டு தேங்காய் பால் கரைக்கிற மாதிரி நல்லா நைஸாக அரைக்கணும். ஆனால் நிறைய தண்ணி விட்டு அரைக்கக்கூடாது. ஓரளவு இந்த அரை கப்புனா அரை கப் அளவு தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. ஒரு சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். கரண்ட்டு வந்துருச்சு.
ம்.
இது வந்து
அம்மா, இதை அரைச்சிருங்க.
வந்துருச்சு. அரைச்சி இதை வந்து இதை அரைச்சிடலாம். நான் அரை கப்பு தேங்காய்னு சொன்னேன்ல, இது ஏற்கனவே தேங்காய் இப்போ தான் அரைச்சது கீரைக்காக.
ம்.
ஃபஸ்ட்டு வந்து தேங்காயை ஒரு திருப்பி திருப்பிட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா அரைப்படாது தண்ணி முதல்ல விட்டுடலாம். கொஞ்சம் ஒரு அரை கப் அளவு, அரை கப்பு இன்னும் இருக்கும்ல, இப்போ கட்டுறேன். அரைச்சாச்சு. இதை வந்து நம்ம இறக்க போகிறதுக்கு முன்னாடி சேர்க்கணும். சேர்த்துட்டு கொதிக்க விடக்கூடாது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும்.
ஓ, அந்த சூட்டில் அது இதுவாயிருமோ?
அதாயிரும். கொதிக்க விட்டோம்னா திரி திரியாக தெரிஞ்சு தனித்தனியாக பிரிஞ்சிடும். லைட்டாக அப்பப்போ இப்படி கிளறி விட்டுக்குவோம்.
ம், நல்ல வாசனை.
10 நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பாருங்க, நல்லா திக்காக, இதுவே திக்காயிடுச்சு. இப்போ வந்து பச்சை வாடையும் போயிடுச்சு.
ம்.
நம்ம அரைச்சி வச்ச தேங்காயை அப்படியே சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதில் தண்ணியோ அந்த இதை எதுவும் விடக்கூடாது. இந்த தேங்காயை அப்படியே விட்டுட்டு கலக்கி விட வேண்டியதான். அப்படியே சர்வ் பண்ணலாம், உடனே சர்வ் பண்ணலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து சர்வ் பண்ணலாம்.
சூப்பரான எம்மியான அதிரடி கும்பகோணம் வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். ஃபஸ்ட் கிளாஸ் வத்த குழம்பு இப்போ சர்வ் பண்ணிடலாம்.
ஓ,
10 நிமிஷம் கொதிக்க வச்சுமே பூண்டெல்லாம் இதெல்லாம் வந்து ரொம்ப குழையலை, ஆனால் நல்லா வெந்திருக்கும்.
அருவி கொட்டுது.
இதில் இந்த பூண்டை இது பண்ணி காமிக்கிறேன். சுடுது பயங்கரமாக.
கொஞ்சம் ஆறட்டுமா?
இந்த முழுசாக வந்துடும்
ஆமாம்,
அழகா.
தோல் தனியாக இருக்கும்.
தோல் தனியாக இது பண்ணலாம், ஆனால் தோலோடு போட்டால் தான் டேஸ்ட்டு இதுக்கு.
ம்.
இந்த யம்மியான சூப்பரான ஹெல்த்தியான கும்பகோணம் அதிரடி வத்த குழம்பு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புறேன். ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. கும்பகோணத்துலேருந்து யாராவது பார்க்குறீங்கன்னா உங்கள் கமெண்ட்டில் வந்து கும்பகோணம்னு மென்ஷன் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணி பார்த்துருவோமா? இதில் வந்து பொதுவாக வீடியோஸில் வந்து இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்க மறந்து போயிடுறேன். அதனால நான் வந்து வீடியோலேயே வந்து ஃபுல்லாக ஒரு இது ஃபோட்டோ அது மாதிரி கொடுத்துட்றேன் நான்.
லிஸ்ட்டு.
அதை இன்க்ரீடியன்ட் லிஸ்ட்டு அதை நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
ம். ம்.
இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம்.
ம்.
அந்த பூண்டோட அந்த சின்ன வெங்காயத்தோட
குழம்புல சாதமா, சாதத்தில் குழம்பா?
துருண்டு விட்டுனாலே போதும். இப்போ இதில் வந்து வெல்லம் போடலாம். வெல்லம் வந்து போடுவா. வெல்லம் ஏன் ஆல்ரெடி சின்ன வெங்காயமே தீப்பாக இருக்கும், உரப்பாக இருக்கிறது, காரமாக இருக்கிறது. வேக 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 வெங்காய வத்த குழம்பு இனிப்பு போட வேண்டிய அவசியமே இல்லை. நிறையா சின்ன வெங்காயம் போட்டோம்னா நிச்சயம் அதுக்கு வெல்லமே தேவையில்லை. அதனால் நான் வெல்லம் போடலை. ஆனால் வெல்லம் அந்த கும்பகோணம் கல்யாண வத்த குழம்புல வெல்லம் போடுவாள். சூப்பராக இருக்கும். எல்லாமே நல்லா வெந்திருக்கு, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, இனிப்பாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.